Hi guys, welcome to MSP Nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா டிஏ கலெக்ஷன் தான். ஸோ டைட்டிலே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு 25 கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ டிஏ கலெக்ஷன் வந்து சேலுக்கு ரெடி ஆயிடுச்சு. பிளான்ட் எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில் சூப்பராகவே இருக்குது. ஸோ இந்த டிஏ கலெக்ஷன்ஸ்லாம் ஏன் இவ்வளோ டிமாண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்பவும் ஒரு டிமாண்டான சூப்பரான கலெக்ஷனும் கூட. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே ஸ்டாக் வந்திருக்குங்க. ஸோ வீடியோஸ் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் மட்டும் தான் ஆர்டர் எடுக்கிறோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு டேரெக்டாக உங்கள் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களோட அட்ரஸ் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். உங்களுக்கு ஆர்டர் ஐடி ஜென்ரேட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு நார்மல் மெசேஜ்லேயும் ஆர்டர் ஐடி வந்துருங்க. ஸோ உங்களுக்கு நாங்கள் எல்லாமே இது ப்ரொஃபஷனல் கொரியரில் மட்டும் தான் இப்போதைக்கு பார்சல் போட்டுட்ருக்கோம். ஏன்னா தீபாவளி முடிகிற வரைக்கும் அந்த மற்ற பார்சல்ஸ் எதுவும் பண்ண போகிறதில்ல. ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர் அப்படின்றனால உங்களுக்கு ரெடியூஸ் ஆகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிஏ கலெக்ஷன் மட்டும் உங்களுக்கு ஃபுல் சாயில் வரும். ஸோ அதுக்கான கொரியர் சார்ஜ் தான் அதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஃபுல் சாயிலில் உங்களுக்கு டிஏ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இருக்குது பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு 5 இன்ச்சு பாட்டில் இருக்கும். ஸோ அந்த பாட்டோடய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சாயிலில் ப்ரொஃபஷனல் கொரியரில் வந்துடும். ஸோ இது ஒன்றுங்க. உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியர்லேருந்து எங்கள் நாங்கள் பார்சல் போட்டதும் உங்களுக்கு பார்சலோட பிக் அனுப்பிச்சிருவோம் நாங்கள். ஸோ ப்ரொஃபஷனல் கொரியர்லேருந்து உங்களுக்கு நார்மல் மெசேஜில் ட்ராக்கிங் ஐடியும் வந்துடும். ஓகேங்களா? ஸோ பார்சல் உங்களுக்கு நாங்கள் போட்டது வந்து 2 டேஸ்க்குள்ளே வரல அப்படின்னா கன்ஃபார்ம் நீங்கள் இந்த பார்சல்ன்றதுல எல்லா பார்சலுக்குமே நீங்கள் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா தான் அடுத்த 1 டேக்குள்ளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்சல் டிஸ்பேச் ஆகிற மாதிரி எங்களால் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் எடுத்து உங்களுக்கு நாங்கள் பார்சல் ஆஃபீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு அடுத்த நாள் டெலிவரி பண்ண முடியும். ஸோ 2 டேஸ்க்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணாதீங்க. ஸோ 2 டேஸ்க்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்சல் வரல அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கலாம். ஸோ எல்லாமே வெப்சைட் ஆர்டர் ஒன்லி. ஸோ நீங்கள் வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ பிளான்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 or 2 கலெக்ஷன்ஸில் மட்டும் தான் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மீதி பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக 2-3 பிரான்ச்சஸ் மாதிரி சூப்பராகவே இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ வீடியோ எடுக்கும்போது வீடியோலேயும் வரும். அண்ட் வெப்சைட்லேயும் உங்களுக்கு எல்லாமே ஃபோட்டோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒன்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க, உங்களுக்கு ஆர்டர் ஐடி ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு அப்படின்னா ஸோ அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பார்சல் பிக் எடுக்கும் போது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் டேரெக்டாக மெசேஜ் பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் ஒரு நம்பர் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ வாட்ஸ்அப் நம்பரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே கொடுக்க சொல்லியிருக்கோம். அதாவது எதுலனா வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணும்போது ஒன்லி வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ அதனால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, டயல் நம்பர் வேணாம். வாட்ஸ்அப்புக்கு டயலுக்கு 2 நம்பர் வச்சிருந்தீங்க அப்படின்னா 2 நம்பருமே இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது DA29 அப்படின்ற ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. So constant. So இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான வெரைட்டி. ஸோ எனக்கு டிஏ கலெக்ஷனில் ரொம்ப ஃபேமஸாக பிடிச்ச வெரைட்டிஸ் அப்படின்னா DA29, DA3 அந்த எல்லோ ஷேட் ஒன்று வரும் இல்லைங்களா? ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து grams Thams, so yellow colour climbing variety. So அதுவுமே நிறையா ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த வெரைட்டிஸ் கொஞ்சம் நிறையவே இருக்குது. ஸோ இது ரொம்பவும் ஃபேமஸான வெரைட்டியும் கூட. ஸ்ட்ரெச்சஸ், ஃப்ராக்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவுமே நிறைய வந்திருக்கு. வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்பர் 13 மூன் கோர். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேட் தாங்க. ஸோ பிளான்ட்டும் சூப்பராகவே இருக்குது. ஒரு 2-3 பிரான்ச்சஸோட நியூ நியூ ஷூட்ஸ் வந்து எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. டிஏ கலெக்ஷன்ஸ்லாம் ஏன் அவ்வளோ ஃபேமஸ் அண்ட் ஏன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ டிஏ கலெக்ஷனில் அவ்வளோவா பெஸ்ட் அட்டாக்ஸ் அந்த மாதிரிலாம் அதிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல கிளைமேட்டுக்கும் நல்லா சூப்பராக வளரக்கூடியது. ஸோ ஒரு கொஞ்சம் ஷேடான பகுதியில் வச்சு வளர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே ஃப்ளவர் சைஸ் சூப்பராகவே இருக்கும். டிஏ கலெக்ஷன்லாம் ஃபாரின் யூஎஸ் அந்த மாதிரி அமெரிக்கா, இங்கிலாந்து அந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷனில் தான், அதாவது ஏரியாவில் தான் வளரக்கூடியது. நம்ம ஏரியாக்கெலாம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட தனியாகவே ஒரு மதர் பிளாக்கே வச்சிருக்கோம். ஸோ ஆல்ரெடி அது வந்து நிறைய நிறைய ஃப்ளவர் கலெக்ஷன்ஸ்லாம் பூக்கிறத வீடியோ போட்டுட்ருப்போம். ஸோ இந்த மாதிரி நமக்கு ஃபுல் ஓப்பன் சன்லைட் தான் நம்ம வச்சிருக்கோம். ஃபுல் டைரக்ட் சன்லைட்லேயே வச்சிருக்கோம். ஸோ பிளான்ட் சூப்பராகவே வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு வேணாலே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஏ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா DA3 அப்படின்ற வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் ஜேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினியேச்சர் வெரைட்டி தாங்க. ஸோ நல்ல டார்க் பேட்டர்னில் இருக்குது அந்த லீவ்ஸ்லாம். நம்ம பிளாக் ரோஸ்லேயே எப்படி இருக்குது அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் அப்படி தான் இருக்குது. நல்லா சூப்பராகவே இருக்குங்க கலரு. இது பார்த்தீங்கன்னா பியூட்டி சீக்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினியேச்சர் வெரைட்டி தான். ஸோ மினியேச்சரில் இப்போதைக்கு நம்ம கிட்ட ஒரு 3 கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது இன்னும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, கிராம்ஸ் தாம்சன். ஸோ இதுதாங்க கிராம்ஸ் தாம்ஸ் அப்படின்ற வெரைட்டி. ஸோ ஃப்ளவர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 பிளான்ட்டில் வந்து ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு க்ரீப்பர் வெரைட்டி. நல்லா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீட் 5 ஃபீட் வந்தால் ஃப்ளவர்ஸ் வைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட் வந்து ஃப்ளவர்ஸ் வச்சிருக்கு. ஸோ நல்லா புஷ்ஷாக சூப்பராக வளரக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி தாங்க. இது பார்த்தீங்கன்னா மேரி ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி, பிங்கி ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பட்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்கு. பிளான்ட் நல்லா சூப்பராகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா DA44 அப்படின்ற வெரைட்டி தான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக புது புது ஷூட்ஸ்லாம் நிறையவே ஸ்டார்ட் ஆயிருக்கு. பிளான்ட்டோட ஹைட்டுமே நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டில் மட்டும் ஃப்ளவர் பட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. என்ன கலர்னு எனக்கும் தெரியல, நானும் செக் பண்ணி தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம் வீடியோவில். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா DA55. So இதுவுமே பார்த்தீங்கன்னா பிளான்ட் நல்லா சூப்பராகவே இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா DA56உம் இருக்குங்க. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒயிட் கலர் வெரைட்டி. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மினியேச்சர் வெரைட்டி தான். இதுவுமே சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்பர் 17 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒயிட் கலர் வெரைட்டி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு, ஃப்ளவர் பட்ஸுமே ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து DA27. So தெரியும் DA27 அப்படின்ற வெரைட்டி தான். ஸோ பிளான்ட் சூப்பராகவே இருக்குங்க. நல்லா புது புது லீவ்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் இதுக்கு என்ன மருந்து கொடுத்தீங்க அப்படின்னா எதுவுமே நம்ம இன்னும் கொடுக்கல. ஸோ ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பிளான்ட் வந்து ரீபார்ட்டு தான் நம்ம உங்களுக்கு போகும் இல்லையா. நீங்கள் வந்து அப்புறம் ரீபார்ட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கு என்ன உரம் அடி உரம் கொடுக்குறது அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு ஃபுல் வீடியோவை தனியாக அப்லோட் பண்ணுறேன். எப்படி ரீபார்ட் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன ஃபெர்டிலைசர் எவ்வளோ நாளில் கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா DA 45 அப்படின்ற வெரைட்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா DA 21. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்டில் தெளிவாக அப்டேட் ஆகிருக்கும். ஸோ அங்கே ஃப்ளவர்ஸோடு இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். இது பார்த்தீங்கன்னா DA 13. So இதுவுமே பிளான்ட் நல்லா சூப்பராக புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா லாவெண்டர் சிம்பிளிசிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளூ ஃபார் you இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிருக்கு. ஸோ பிளான்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். நீங்கள் ரீபார்ட் பண்ணிவிட்டு பிளான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்தில் நல்லா சூப்பராக புஷ்ஷியாக வளரும். ஏன்னா இப்போ நம்ம உரம் கொடுத்து பிளான்ஸை நல்லா புஷ்ஷியாக கொடுத்தோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரீபார்ட் பண்ணி வர க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ரீபார்ட் பண்ணதுக்கப்புறம் வர க்ரோத்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம ஃபுல் சாயில் தான் சென்ட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் எந்த டவுட்டும் நீங்கள் வரி பண்ணிக்க தேவையில்லை. அடுத்தது வீடியோஸில் எப்படி ரீபேக் பண்ணுறது, ஸோ பிளான்ஸ் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும், எத்தனை நாளில் உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே டிஸ்பேச் பண்ண அடுத்த நாள் நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்டேட் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் மட்டும் தான் அப்டேட்டாக இருக்கும். எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியர் அனுப்புவோம். ஸோ எல்லாமே இன்னொரு வாட்டி டீடைல்ஸாக பார்த்துக்கோங்க. So okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் என்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.